அறந்தாங்கியில் கோடைகால கூடைப்பந்தாட்ட பயிற்சி முகாம் நிறைவு விழா நடைபெற்றது. அறந்தாங்கி கூடைப்பந்தாட்ட கழகமும் புதுக்கோட்டை மாவட்ட கூடைப்பந்து கழகமும் இணைந்து நடத்திய 19ஆம் ஆண்டு கோடைகால கூடைப்பந்து பயிற்சி முகாம் நிறைவு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அறந்தாங்கி நகர்மன்ற தலைவர் ஆனந்த் தலைமையேற்று பயிற்சி முகாமில் பங்கு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழையும் பதக்கங்களையும் வழங்கினார். உடன் அறந்தாங்கி நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து என்கிற சுப்பிரமணியன், அறந்தாங்கி நகர்மன்ற உறுப்பினர் துளசிராமன், சுங்கவரித்துறை கண்காணிப்பாளர் செந்தில்வேலன் ஆகியோர் பங்கேற்றனர். விழாவில் அறந்தாங்கி கூடைப்பந்தாட்ட கழகத்தின் சேர்மன் டான் பீர் ஷேக் வரவேற்புரை வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்ட கூடைப்பந்து கழகத்தின் தலைவர் தாயுமானவன், புதுக்கோட்டை மாவட்ட கூடைப்பந்து கழகத்தின் துணைத் தலைவர் மெய்யர், அறந்தாங்கி கூடைப்பந்தாட்ட கழகத்தைச் சேர்ந்த காளிதாஸ், விஜயகுமார், புதுக்கோட்டை மாவட்ட கூடைப்பந்தாட்ட கழகத்தின் பொருளாளர் பாலசுப்பிரமணியன், அறந்தாங்கி கூடைப்பந்தாட்ட கழகம் சிவா, புதுக்கோட்டை மாவட்ட கூடைப்பந்து கழகத்தின் துணை செயலாளர் மணி, அறந்தாங்கி கூடைப்பந்து அகாடமியின் பயிற்றுனர் பழனி, அறந்தாங்கி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி உடற்கல்வி இயக்குனர் ரங்கராஜன், அறந்தாங்கி மான்போர்ட் பள்ளியின் கூடைப்பந்து பயிற்றுனர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கு இரவு உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது. விழாவின் இறுதியில் புதுக்கோட்டை மாவட்ட கூடைப்பந்தாட்ட கழகத்தின் செயலாளர் குயின்டன் நன்றியுரை வழங்கினார்.